இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் எந்த ராசிகளுக்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நாம் இப்போ பார்ப்போங்க. இப்போ எப்பயுமே எல்லா காலத்திலையும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்தே வாழ முடியாது. ஆனால் சேர்ந்தே வாழணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி சேர்ந்தே வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த பிரிவினை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் ஒரு சில காலகட்டங்களில் வந்து வந்துடுது. ஒரு சிலரெல்லாம் மேரேஜுக்கு அப்புறமா பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உருவாயிரும். அப்போ திருமணத்துக்கு அப்புறம் நாமளே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கலாம், அல்லது நம்ம வீட்டுக்கு வந்தவங்க கூட அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து வருங்க. அப்போ கூட்டு குடும்பம் பிரியறது, அதாவது பல பேர் இருக்கிற குடும்பம் தனியாக பிரியிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஒரு சிலர் தனி குடித்தனம் போகணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீண்ட நாளாக தனி குடித்தனம் போகிறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருந்திருக்காது. எப்பயுமே வருத்தத்திலேயே இருப்பாங்க. ஐயோ நம்மளால் தனியாக போக முடியலையே, நம்மளால் ஃப்ரீயாக இருக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் வந்து ஒரு சிலர் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் அந்த குடும்ப பிரிவினை எப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சில ராசிகளுக்கு ஏற்படும் அப்படின்னா, குறிப்பாக வந்து விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிகளுக்கு மட்டும் அந்த குடும்பம் வந்து உடையக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குங்க. அப்போ கூட்டு குடும்பத்திலிருந்து நாம் வெளியே போகலாம், அல்லது நம்மளை விட்டுட்டு மற்றவங்க வெளியே போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் இருக்கும். தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஆசை இந்த நான்கு ராசிக்காரவங்களுக்குமே வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வீட்டை விட்டு போய் வெளியூரில் வந்து வேலை செய்யணுங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அப்போ அந்த மாதிரி கூட ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க. ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கும், நாம் ஒரு பக்கம் போய் வேலை பார்ப்போம், லீவ் டைமில் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த நான்கு ராசிக்காரவங்களுக்குமே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கிடைக்குங்க. அதனால் நீங்கள் பிரி பிரிவினையை ஏற்படுத்தணுமா அல்லது ஒற்றுமையாக இருக்கணுமா, ஒன்றா இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் நான்கு ராசிக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் உங்கள் மன விருப்பம் போல் பண்ணுறதுக்குடைய சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு கிடைக்குங்க.